இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ்.
நாம இந்த உலகத்துல நல்வாழ்க்கை வாழ்வதற்கு அடிப்படையாக இருப்பது ஒழுக்க பண்புகள்ங்க. அந்த ஒழுக்க பண்பை விளக்குவது நம்முடைய தமிழில் உள்ள அறநூல்கள். அப்படிப்பட்ட அறநூலான ஆசாரக்கோவை ஒரு பாட்டுல எட்டு நல்லொழுக்கத்தை விதைத்துள்ளது. அப்படிப்பட்ட ஆசாரக்கோவை என்ற அருமையான பாடலை எழுதியவர் பெருவாயின் முள்ளியார். இந்த பெருவாயின் முள்ளியார் கயத்தூரை சேர்ந்தவர். ஆசாரக்கோவை அப்படின்னா நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆசாரக்கோவை பாடல் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள்ல ஒன்று. இதுல நூறு வெண்பாக்கள் உள்ளது. நாம அந்த ஆசாரக்கோவையில உள்ள ஒரு பாடலை இப்ப பார்க்கலாம். நன்றி அறிதல் பொறையுடைமை இன் சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல் அறிவுடைமை நல்லினத்தாரோடு நட்டல் இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து சொல்லிய ஆசார வித்து பெருவாயின் முள்ளியார். இந்த பாடல்ல எட்டு நல்லொழுக்கங்களை நம்ம பெருவாயின் முள்ளியார் விதைக்கிறாரு. அதாவது பிறர் செஞ்ச உதவிய நாம எப்பொழுதும் மறக்கக்கூடாது. பிறர் செய்கின்ற தீமைய எப்பொழுதுமே நாம பொறுத்து கொள்ள வேண்டும். இனிமையான சொற்களைத்தான் நாம எப்பொழுதும் பேச வேண்டும். எந்த உயிருக்கும் நாம துன்பம் செய்யக்கூடாது. கல்வியை கற்று அறிய வேண்டும். எல்லோரையும் சமமாக பாவிக்கணும். எப்பொழுதும் அறிவுடையவர்களாக நாம திகழ வேண்டும். நல்ல பண்புகளை உடைய நல்லவர்களோடு நட்பு கொள்ள வேண்டும். இந்த எட்டையும் நாம பின்பற்றி வாழ்ந்தால் இவ்வுலகில் நல்வாழ்வு வாழ முடியும்.
நன்றி, வணக்கம்.